அண்ட் அடுத்ததா ஆஹ், ஊர்க்குருவி வந்து பருந்தாகுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஹைட்டு போக முடியுமா, அவ்வளோ தூரம் பறக்க முடியுமா அப்படின்னு. கனவு கண்டா உழைப்பை கொட்டுனா அதுக்காக நம்ம வந்து முழு முயற்சியும் செஞ்சா அது என்ன பருந்து என்ன ஏரோப்ளேன் அளவுக்கு போகலாம் அப்படின்னு வளர்ந்து காட்டின ஒருத்தர். அத்தனை இளைஞர்களுக்கும் வந்து நீங்க கனவு காணுங்க, நீங்க எந்த இடத்துக்கு வேணா போகலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற ஒருத்தர். நம்ம பக்கத்து வீட்டு பையன் இவ்வளோ பெருசா வளர்ந்தா அத்தனை பேரும் வந்து சந்தோஷப்படுவோம், எங்களோட வளர்ச்சின்னு எல்லாரையும் பார்க்க வச்ச ஒருத்தர். முக்கியமா அவரோட வளர்ச்சியில அவர் கூடவே இருக்கிறவங்க எல்லாரையும் சேர்ந்து வளர்த்துக்கிட்டே இருக்கிற ஒருத்தர். அந்த மனசு, அந்த உழைப்பு, அந்த கனவு இவ்வளோ பெரிய ஹீரோவா, இவ்வளோ பெரிய ஸ்டாரா அவரை நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
நன்றி நன்றிப்பா. இங்கே வந்திருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், கேமராமேன் எல்லாருக்கும் hello. And nineteen forty seven team எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். Murugadoss sir, thank you so much sir என்னை இன்வைட் பண்ணதுக்கு. அண்ட் இங்கே வந்திருக்கிற சினிமா ரசிகர்கள், கௌதம் கார்த்திகேயன் ரசிகர்கள் அண்ட் என்னுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ஹலோ. ஃபர்ஸ்ட் நான் படம் பற்றி சொல்லிடுறேன். லவ் you டூப்பா. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இது நம்மளோட இண்டிபெண்டன்ஸோட கதை அப்படின்னு வரும்பொழுது நிச்சயமாக ஒரு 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 தனி மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவ்வளோ வலிகள் வேதனைகள் இருக்கும் பொழுது ஒரு அடிமைப்பட்டு கிடந்த நாடு, பெரிய போராட்டம், நிறைய தியாகம், இதுக்கெல்லாம் அப்புறம் விடுதலை அடைஞ்சு வரும்பொழுது அந்த நாட்டுக்கு பின்னாடி எவ்வளோ கதைகள் இருக்கும், எவ்வளோ வலிகள் இருக்கும். அதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த, ரொம்ப வலி நிறைந்த ஒரு விஷயத்தை எடுத்து பொன்குமார் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து ஃப்ரம் டைட்டில்லேருந்து போஸ்டர்ஸ்லேருந்து ட்ரெய்லர், சாங்ஸ் எல்லாத்துலேயுமே அவருடைய மெனக்கெடல், உழைப்பு எல்லாமே தெரியுது. பொன்குமார் பிரதர், உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ உங்களுடைய ஜேர்னியையும் தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் எங்கேருந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணி என்ன வந்திருக்கீங்கன்னு. அதை தாண்டி நீங்கள் பேசும்பொழுது உங்களுக்கு உங்கள் மீதும் உங்களுடைய உழைப்பின் மீதும் இருக்கிற நம்பிக்கையை நான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது நீங்கள் இங்கே பேசும்போது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்பொழுது ஒரு ஒரு பீரியட் ஸ்கிரிப்ட் எடுத்திருக்கீங்க, ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் போது. ஸோ அது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஸோ ஏன்னா அப்படி ஒரு கதையை எடுக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பட்ஜெட்டில் அதை நீங்கள் சாத்தியப்படுத்தி ஆகணும். அவர்கிட்ட கேட்டேன் எத்தனை நாளில் எடுத்தீங்கன்னு சொல்லி, நாற்பத்தி ஒம்பது நாளில் இந்த படம் முடித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவருக்கும் இந்த என்டையர் டீமுக்கும் வாழ்த்துக்கள் எல்லாருமே. ஏன்னா எல்லாரோட உழைப்பு அவ்வளோ பெருசுன்னு தெரியுது இப்படி ஒரு படத்தை எடுத்துக்கிறது. அண்ட் முதல் கதையே இப்படி ஒரு கதையை எடுத்துக்கிறாருன்னா அவர் வந்து வாழ்க்கையில் சவாலை சந்திக்கிறதுக்கு எப்போதுமே தயாராக இருக்காருன்னு நினைக்கிறேன்.
சவாலை சந்திக்க தயாரானவன் தான் சாதிக்க தகுதியானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய விஷுவல்ஸ், எல்லாருடைய பர்ஃபார்மன்சஸ், மியூசிக் எல்லாமே, டெக்னிக்கல் சைடு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. டெஃபினட்டாக இந்த கதையை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதும் தோணுது, இந்த படத்தை நம்ம பார்க்கணுங்கிறதும் தோணுது. அண்ட் உங்களுக்கு நீங்கள் ஆரம்பித்த லெவல்லேருந்து இன்றைக்கி வந்திருக்க லெவலுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிற முருகதாஸ் சாருக்கு நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய ட்ரிபியூட்டாக இந்த படம் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது பிரதர். அண்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களோட உழைச்ச அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட விஷஸ். ஷான் ரோல்டன் அவருடைய மெலடி அது பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. அவர் பேசும்போது ஒரு டோன் இருக்குது, பாடும்போது வேற ஒரு டோனில் பாடுறாரு. அதுவே ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருக்குது. அந்த சீனிக்காரி சாங் பியூட்டிஃபுல். நான் ஃபஸ்ட் டைம் அது ரிலீஸ் ஆன உடனே நான் அது வந்து கேட்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த பாட்டு, அந்த டியூன், அந்த வாய்ஸ், அந்த லிரிக்ஸ் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது. மற்ற சாங்ஸும் இப்போ கேட்டேன். நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக லக்கின்னு நினைக்கிறேன், ஃப்ரீயாக ஷான் ரோல்டன் காசு கா கான்சர்ட் பார்த்துருக்கோம் இங்கே நம்ம ரொம்ப அழகாக. அதுக்கும் thanks brother உங்களுக்கு. அண்ட் எடிட்டர் அவருக்கு, கேமராமேன் பிரதருக்கு, எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ். ரேவதி உங்களுக்கும் பெஸ்ட் விஷஸ். உங்களுடைய ஸ்க்ரீனில் உங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக நல்லா இருந்தது. இந்த படத்தில் எல்லாரும் பேசும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிறாங்க. ஏன்னா பொன்குமார் அவர் ஸ்டேஜுக்கு கூப்பிடும் பொழுதே அவர் கிடைச்ச கைத்தட்டல் சொல்லிச்சு அவர் அவரோட உழைப்பின் மூலமாக எவ்வளவு மக்களையும் அன்பையும் சம்பாரிச்சிருக்காருன்னு. இந்த மக்களும் அன்பும் சம்பாரிச்சிட்டீங்க பிரதர். இந்த படத்தின் மூலமாக வெற்றியும் நிறையா பணமும் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்றத நான் என்னுடைய வாழ்த்தான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். புகழ், உங்களுக்கு என்னுடைய விஷஸ். ட்ரெய்லரில் உங்களுடைய நீங்கள் இது நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கீங்கன்றது தெரிஞ்சுது ட்ரெய்லர் பார்க்கும் பொழுதே. ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும். நன்றி நன்றி. ஓகே, படத்துலேயே இருக்குது, படத்தில் மட்டும் பண்ணால் போதும் performance. Ah okay, thank you thank you. And Gautham Karthik brother, நான் சொன்ன மாதிரி நாங்கள் லண்டனில் ஒரு ஈவெண்ட் பண்ணும்பொழுது அப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன். எனக்கு கார்த்திக் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஸ்வீட் கார்த்திக் சார். ஆனால் கௌதம் கார்த்திக் மீட் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் நான் கார்த்திக் சாரை மீட் பண்ணேன். பட் ஸ்க்ரீனில் சினிமாவில் பார்த்தது தான். ரொம்ப சாமிங்கான ஒரு ஹீரோ. அதை தாண்டி சார்கிட்ட என்ன ரொம்ப பிடிக்கும்னா, யாருடைய நடிப்பு சாயலுமே இல்லாமல் யுனிக்காக இருக்கிறது கார்த்திக் சார் தான். எல்லார்கிட்டேயும் யாருடைய சாயலோ எங்கேயோ ஒரு டைம் பார்க்க முடியும். மேபி அது ஒரு ஃபாரின் ஆக்டராக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஆக்டராக இருக்கலாம். நான் மற்றவங்க சொல்கிறத விட என்னையவே சொல்றேன், நான் வந்து பாதி சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தான், அவர் பர்ஃபார்மன்ஸ் தான், அதை வச்சு தான் நான். ஆனால் கார்த்திக் சார்கிட்ட அது ரொம்ப யுனிக்காக இருக்கும். அவர் ஒரு மெஸ்மரைசிங்கான ஒருத்தர். நான் ஸ்க்ரீனில் மட்டும் அப்படின்னு நினச்சேன், நேரில் பார்க்கும்பொழுதும் அவர் கிட்ட வந்தவுடனே டார்லிங் how are you அப்படின்னு சொல்லுவார். அதுலேயே நம்ம வந்து ஃப்ளாட் ஆகிடுவோம். அதே மாதிரியான அந்த அவர் எல்லாரையுமே டார்லிங் தான் கூப்பிடுவாருன்னு சொன்னேன். பட் அதே மாதிரி அவர் எல்லாரையும் எப்படி டார்லிங் சொல்கிறாரோ அந்த மாதிரியான ஒரு டார்லிங் தான் கௌதம் கார்த்திக் பிரதர். ஃபர்ஸ்ட் நாள் நான் சந்திச்சதுலேருந்து ரொம்ப ஸ்வீட். நான் ஒரு பெரிய ஆக்டரோட பையன் அப்படின்றதெல்லாம் என்றைக்குமே காமிச்சிக்கிட்டதே கிடையாது. அண்ட் அவர் வந்து வெட்டிங்க்கு இன்வைட் பண்ணார். இன்வைட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வாங்க பிரதர் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்னா, அந்த வெட்டிங்கை வந்து அவரே எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி தானே எல்லாத்தையுமே அழகாக பண்ணிக்கிட்டாரு ஒருத்தர். ஸோ தனக்கானதை அவரே தேடி செய்யணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவர் இவ்வளோ பெரிய ஹீரோவோட பையனாக இருந்தாலும் ஸோ அந்த கேரக்டர்லாம் தான். அதை தாண்டி நான் இன்னைக்கு ரொம்ப ரசித்த விஷயம், எல்லாரை பற்றியும் பேசி எல்லாரையும் ஸ்டேஜில் கூப்பிட்டது இருக்கு இல்லையா? ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட் ஜெஷர். அது சக்ஸஸ் வந்து கேரியரை தான் டிஃபைன் பண்ணும், பட் கேரக்டர் தான் லைஃப்பை டிஃபைன் பண்ணும். அந்த மாதிரி கேரக்டர்ஸை வந்து நம்ம வாழ்க்கையில் இன்ஹெரிட் பண்ணிக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். கௌதம் பிரதர் ரொம்ப ரொம்ப ஸ்வீட். நீங்கள் இவ்வளோ நாள் எனக்கு எவ்வளோ பிடிச்சதோ அதை விட இன்றைக்கி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரியல் டார்லிங் நீங்கள். அண்ட் உங்களுக்கு பேக் டு பேக் ரிலீசஸ் வருது. ரெண்டு படத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் நான் சொன்னது தான், நிறைய பேர் லைஃப்பில் அது நடந்திருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் இருக்கும். அதை நம்ம லக்குன்னு சொல்லலாம். பட் அது ரொம்ப அழகாக நம்ம யோசிச்சு பார்த்தா அது ஒரு பொறுப்புன்னு கூட சொல்லலாம். எனக்கு வந்து நான் ஆர்த்தியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சேனலில் அப்படியே அங்கங்கே ஷோஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா எனக்குன்னு ஒரு ஷோ வர ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு ப்ராப்பர் ஆங்கர் ஆனேன். அது அவங்க கொண்டு வந்த லக்காகவும் இருக்கலாம், பட் நான் வந்து எடுத்துக்கிட்ட பொறுப்பாகவும் இருக்கலாம். பட் கல்யாணம் எல்லாருக்கும் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அது வந்து மிகப்பெரிய வெற்றியின் அடையாளமாக கூட இருக்கும். நிறையா பேர் கல்யாணம் தா நமக்கு தாலி கட்டுற அன்னைக்கு தெரியாது. ஏன்னா இங்கே வந்து கல்யாணமா போச்சு மாட்டினியா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம காமெடி பண்ணி பண்ணியே பழகிட்டோம். பட் அது லைஃப்பில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அதுக்கான ஆரம்பம் தான் உங்களுக்கு இதுன்னு நான் நம்புகிறேன். கௌதம் கார்த்திக் பிரதர், உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு வர மிக முக்கியமான காரணம் ஏஆர் முருகதாஸ் சார். ஏஆர் முருகதாஸ் சாரோட அவருடைய படங்களுக்கு மிகப்பெரிய ரசிகன் நான். அண்ட் இன்னைக்கு இந்த ஈவெண்ட் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான் லைஃப்பில். ஏன்னா இது என்னால் ஒரு ஒரு பெரிய ஜேர்னியே பார்க்க முடியுது. அதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் தமிழக மக்களுக்கும் என்னுடைய ரசிகர்களான என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் பெரிய thanks. ஏன்னா ஏழாம் அறிவு படத்தோட Audio Launch நடந்தப்போ அது வந்து ஜெய் பிரதர் தான் ஹோஸ்ட் பண்ணார். அப்போ நான் அது வேறு சேனலில் டெலிகாஸ்ட் ஆச்சு. நான் விஜய் டிவியில் இருந்ததுனால நான் ஹோஸ்ட் பண்ண முடியாத சூழல். ஆனால் நான் தான் அதுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணேன் அப்போது. அதுக்கப்புறம் எங்கேயும் எப்போதும் ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன்ஸில் சார் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் படம், அதோட ஆங்கர் வந்து நான் தான். இதே இடம் தான், இதே இடத்துல தான் நின்று நான் பேசினேன் நான். அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன்ஸோட அவங்க தயாரித்த படத்தில் மான்கராத்தே படத்தில் நான் ஹீரோவாக நடித்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன் தயாரிக்கிற இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நான் ஒரு கெஸ்ட்டாக வந்திருக்கேன்றது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபீல். அண்ட் இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது, அது சீக்கிரம் நடக்கும்.
முருகதாஸ் சார், நான் இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து அதாவது சக்ஸஸ் கேரியரை டிஃபைன் பண்ணும், நம்ம கேரக்டர் தான் லைஃப்பை டிஃபைன் பண்ணும் அப்படின்றது. எல்லாரும் வாழ ஆசைப்படலாம், நீங்கள் அப்படி ஒரு வாழ்க்கையை தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்றது உங்களுடைய அசிஸ்டன்ட் ஒவ்வொருத்தர் பேசும் பொழுதும் அது தெரியுது சார். ராஜ்குமார் பிரதர் சொன்ன மாதிரி அவருக்கு அவர் மெசேஜ் அனுப்பிச்ச ஹீரோக்களில் நானும் ஒருத்தன். அவர் தான் ஃபோன் பண்ணுவார், மெசேஜ் அனுப்புறதோட நிறுத்த மாட்டாங்க சார். ஃபோன் பண்ணி, சிவா என் அசிஸ்டன்ட் தான் ஒரு சூப்பர் கதை வச்சுருக்காரு, நீங்கள் டெஃபினட்டாக கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அவங்க தயாரி ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன்ஸில் அவருடைய அசிஸ்டன்ட்ஸை வச்சு தயாரிக்கிற படத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம வெளியில் யார்கிட்ட வேணாலும் அந்த படத்தை எடுத்துகிட்டு போகலாம். அப்படி எனக்கு வந்து நிறையா முறை ஃபோன் பண்ணி இந்த கதையை நீங்கள் கேட்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய இயக்குனர், அதை நீங்கள் வந்து ஆ அது ஒரு வாட்டி கேட்டுடுறீங்களா அப்படி சொன்னாலே கேட்போம் நம்ம டெஃபினட்டாக. நான் சொல்கிறது இப்போ கூட இல்லை, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி மான்கராத்தே பண்ணும்போதும் அதுக்கப்புறமும் சரி ஃபோன் பண்ணி இந்த கதையை கேட்டு பாருங்க சிவா, சூப்பராக இருக்கணும். அதை தாண்டி இன்னும் பியூட்டிஃபுல்லான விஷயம் சார் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஒரு அந்த படத்தை சொல்லி அந்த படத்தில் அந்த சீன் இருக்குல்ல, அந்த சீன் அவன் தான் சொன்னான், அவன் சூப்பரான ஒரு ஆள், நீங்கள் அந்த படத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சொல்லுவான்னு எனக்கு தெரியல, என்கிட்ட நிறையா பேர் அப்படி சொன்னதும் இல்லை. இதில் நான் இங்கே இங்கே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து வளர்ந்தா சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எப்படியாவது என் கூட இருக்க வளர்ந்துடணும்னு ஆசைப்படுறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பேர் தான். வீரம் படத்தில் அஜித் சார் சொல்கிற டைலாக் தான், கூட இருக்கவனை நாம பார்த்துக்கிட்டா மேலே இருக்கவன் நம்மளை பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு எப்பவுமே நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களும் பெருசாக தான் சார் நடக்கும். இவ்வளவு பேருக்கு வந்து நீங்கள் ஒரு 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 பிரதரா இல்லை நிறையா டைமில் ஒரு அப்பாவா எப்படி இருந்து சப்போர்ட் பண்ணுன்றது ஒரு மிகப்பெரிய லெசன் சார் நிறைய பேருக்கு. ஏன்னா நான் ஒரு டைரக்டர் முன்னாடி கமிட் பண்ணும்பொழுது அவர் அவருடைய அவர் யார்கிட்ட ஒர்க் பண்ணாரோ அவங்கள்ட்ட போய் இந்த அட்வான்ஸ் வாங்கின விஷயத்த சொல்லும்போது அவர் சொன்ன பதில் வந்து அதெல்லாம் க அட்வான்ஸ்லாம் கொடுப்பாங்க, படம்லாம் பண்ணுவாங்களான்னு தெரியலன்றதான் ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் படம் பண்ணுங்க, இவரோட தான் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் முருகதாஸ் சார். இது உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே ஒருத்தரும். நீங்கள் ஒரு ஒரு இயக்குனராக மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான காரணமாக சார். நீங்கள் இன்னும் நிறைய டேலண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் அறிமுகப்படுத்திகிட்டே இருக்க போகிறீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்ல கதைகளை நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸில் வந்து எங்கேயுமே போதுமா இருக்கட்டும், ராஜா ராணியாக இருக்கட்டும், ரங்கூனா இருக்கட்டும், இப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவனாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கதைகள் நம்ம தமிழ் சினிமாவுக்கு சொல்லப்பட போகுதுன்றதும் ஒரு பெரிய சந்தோஷம். அண்ட் உங்களோட ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணதும் எனக்கு பெரிய சந்தோஷம் sir. Thank you so much once again. என்னை இதுக்கு நீங்கள் இன்வைட் பண்ணதுக்கு. எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மேடை. இந்த டீமில் இருக்கவங்க எல்லாருக்கும் எவ்வளவு ஸ்பெஷலோ அதே அளவுக்கு எனக்கும் ஸ்பெஷல் சார். அண்ட் ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் இருக்குது எனக்கு இன்றைக்கி இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் எப்படி சப்போர்ட் பண்ணி இங்கே பெருசாக ஜெயிக்கணும், எல்லாருக்கும் ஜெயிக்கணுன்ற ஆசை. ஆனால் அதுக்கு சிம்பிளான ஒரு ரூட்டை இந்த மொத்த டீமும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் மட்டும் ஜெயிப்பேன் அப்படின்னு நினைக்காம எல்லாரும் சேர்ந்து ஜெயிப்போன்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா இங்கே என்ன வேணாலும் சாதிக்கலான்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயத்தோடு இங்கேருந்து நான் நான் போடணும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப அழகான ஈவினிங். அண்ட் முருகா சார், உங்களுடைய அசிஸ்டண்ட்டோட தான் என்னுடைய நெக்ஸ்ட் ஃபிலிமும் நான் பண்ண போகிறேன். ராஜ்குமார் பெரியசாமி பிரதர், உங்களை பற்றி நாங்கள் பேசாத நாட்கள் மிக குறைவு. அந்த அளவுக்கு உங்களுடைய இம்பேக்ட் உண்டு. அண்ட் ராஜ்குமார் பிரதர் வந்து அவரும் நிச்சயமாக அடுத்த படத்தில் முருகதாஸ் சாருக்கு இன்னும் பெரிய பெருமையை தேடி தருவார். அந்த மாதிரியான ஒரு கதையை தான் அவர் வச்சிருக்கிறாரு. அதுக்கேற்ற உழைப்பை போடுறதுக்கு எல்லாரும் தயாராகிட்டே இருக்கோம். And thank you so much. நான் யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா வெரி சாரி. ஒன்ஸ் அகேன் இந்த என்டையர் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் டீமுக்கும், எப்போ மான் கராத்தே முடிஞ்சு தாண்டி எவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன், திரும்ப மான் கராத்தே பண்ணுனா புரியலையே. இன்னுமேலாம் மான் கராத்தே கிடையாதுப்பா, அதான் மாவீரன்னு சொல்லியாச்சுல, ஸ்ட்ரெயிட்டாக கராத்தே தான். ஸோ thank you. வந்திருக்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இந்த படம் அத்தனை பேருக்கும் பெரிய வெற்றியை கொடுக்கட்டும். Thank you all and love you all. Anjana, thank you உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு. Thank you so much.
நன்றி. Yes, the man.